சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்னைக்கு நாம் வீட்லேயே ஈஸியாக எப்படி பரோட்டா பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ மைதா மாவு ஜலிச்சு எடுத்துட்டா, ஒரு ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை. வேறு எதுவும் இதில் கலக்க வேண்டாம், இதே போதும். நல்லா சாஃப்டாக வரும். நல்லா ஒன்று சொன்ன மாதிரி பிசைஞ்சுக்குங்க. தண்ணி அப்பப்போ லேசாக தெளித்து இங்கே பாருங்க, இந்த பதத்துக்கு வரணும். ரொம்பவும் வெறப்பாகவும் இருக்கக்கூடாது. நார்மல் பிசைஞ்சிட்டு லாப்டில் போட்டு இப்படி விரித்து நல்லா அமுத்தி பிசைஞ்சிங்கன்னா நம்ம தோல் எப்படி இருக்குது பஞ்சாட்டம் அது மாதிரி ஆயிடுது. இருந்து பாருங்க இப்படி. இன்னும் நம்ம ஊற வைக்கல. போதும். இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோணும். எடுத்து ஒரு 1.5 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், 1.5 மணி நேரம் ஆச்சு. நல்லா மாவெல்லாம் ஊறிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ ஒரு தட்டில் நம்ம எண்ணெய் தொடச்சி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அது வந்து பரோட்டா வந்து தேய்ச்சி இந்த தட்டில் வச்சுட்டா ஒட்டாமல் இருக்குது. பாருங்கள், எடுத்துட்டு நம்ம தனியாக சப்பாத்தி மாவுக்கு மாதிரி உருட்டினா இது வந்து வெடுப்பு வரும். அதனால் என்ன பண்ணணும், இந்த கை விரலில் வச்சு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா அது இப்படி மொட்டாட்டம் வரும். வெடுப்பே இல்லாமல் நல்லா வரும். இப்படி எடுத்துக்குங்க. நம்ம கரெக்டாக கட் பண்ணி நம்ம தேய்ச்சா இந்த ரவுண்டு வராது. இப்படி போட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்போ தான் காயாது. இல்லைன்னா காற்று பட்டால் காஞ்சி போயிடும். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அடுத்தது லாப்டில் வச்சு நல்லா நாம் அதை வந்து கடை மாதிரி வீச வேண்டாம். இவ்வளவு எவ்வளோ தூரம் சன்னமாக நம்ம தேய்க்கிறோமோ அப்போ பாருங்க. இதே ஒரு 4-5 தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பரோட்டா வந்துடும். எடுத்துக்கலாம். இப்படி எடுத்து இழுத்தீங்கனாலே வந்துடும். நான் வீசி பார்த்தேன். வீச வீச உங்களுக்கு பெருசாகும். பாருங்க, இவர் சுற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த எண்ணெய் தேய்ச்ச தட்டில் வச்சிட்டிங்கன்னா ஒட்டாது. அப்புறம் கேட்பாங்க, லாப்ட்டு இல்லாதவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு. பெரிய அண்டா தட்டு இருக்குது இல்லைங்க, அதைய கமுத்தி போட்டு அது மேலே இதே மாதிரி தேய்ச்சிங்கன்னா லேசாக வரும். பாருங்க, வேறு இது எதுவும் சேர்க்கல, முட்டை பாலெல்லாம் எதுவுமே, வெறும் சர்க்கரை உப்புந்தான். இது நல்லா பிசைஞ்சு மாவு ஊறினாலே பரோட்டா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி நம்ம எல்லாம் ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் வந்து லேசாக தேய்ச்சாலே போதும். இப்போ எல்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வாங்க இன்றைக்கி பரோட்டா போடலாம். இப்போ லேசாக இதே மாதிரி தேய்ச்சிக்கோணும். ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே தேய்ச்சிங்கன்னா கல்லில் ஓட்டையும் கொஞ்சம் சுருங்கு. பாருங்கள், எடுத்தது எண்ணெய் ஊற்றக்கூடாது. 2 தடவை திருப்பி போட்டு லேசாக அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்குங்க. திருப்பி போட்டதுக்கு அப்புறம் தான் நாம் எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள், எடுத்தது எண்ணெய் ஊற்றக்கூடாது. பாருங்கள் எப்படி வந்திருக்குது. இந்த சர்க்கரை போட்டதுனால தான் இந்த ப்ரௌன் கலராக நமக்கு நல்லா வருது. அதே மாதிரி அடுத்த நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற மாவை எடுத்து இதே மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிட்டு நம்ம அப்படியே கல்லில் போட்டுறோம். கெட்டியாக தேய்ச்சா உள்ளே வேகாது மாவு. அதனால தான் உங்களை லேசாக தேய்க்க சொல்லுறது. இப்படியே நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு அப்படியே கோடு கோடாக வரும் பரோட்டா. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லாயிருக்கு. கடையில் வாங்குறத விட நம்ம இப்படி வீட்டில் நீங்கள் 2-3 தடவை செஞ்சீங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரியே தான். இது என்ன மாவு மட்டும் ஊற வைக்கணும் ஒரு 1.5 மணி நேரம், அதுதான் வேலை. பண்ணி இது நீங்கள் டெய்லி அடிக்கொருக்கா செஞ்சீங்கன்னா இதே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். பரோட்டா எங்கள் அண்ணங்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அவர் பேர் தமிழ்மணி, அவர் சமையல் மாஸ்ட்ரு. கடையில் வாங்கிறத விட நம்ம இப்போ வீட்லேயே அன்பு கலந்து நீங்கள் பரோட்டா செஞ்சு பாருங்கள், சுவையோ சுவை. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள் பரோட்டா எப்படி இருக்குன்னு, பஞ்சு மாதிரி. அங்கே பாருங்கள், சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு வரும். பாய்.